கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியிலிருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். இந்த வசனத்தில் காம் செஞ்ச காரியம் சரியா தப்பா அப்படின்னு கேட்டால் சரியான விஷயம்தான். தன் தகப்பன் நிர்வாணமாக படுத்திருக்காரு, அதை போய் தன் சகோதரனிடத்துல அறிவிக்கிறான். இதில் எந்த பாவமும் இல்லை அப்படின்னு தானே நாம் இதுவரையும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அது இல்லை. தமிழ் வேதாகமத்தில் இந்த இடத்துல நிர்வாணத்தை கண்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. எபிரேயத்தில் ஓயாக் அப்படின்னு இருக்குது. அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆதாம் ஏவாளை அறிந்தான் என்று அர்த்தம். ஆதியாகமம் 4:1 இருக்கு இல்லையா, அதை போல் ஆதாம் ஏவாளோடு உடலுறவு கொண்டது அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். இதே போல தான் எபிரேய மொழியில் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தையும் ஓயாக் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது உண்மையில் இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, காம் தன் தகப்பன் நிர்வாணமாக இருக்கிறதை கண்டு அவனோடு கூட உடல் உறவில் ஈடுபட்டான் அப்படின்றது தான் இந்த வசனத்தோட பின்னணி. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் சாதாரண நிர்வாணத்தை கண்டிருந்தார் அப்படின்னா அவனுக்கு இவ்வளோ பெரிய சாபத்தை நோவா கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் இப்படிப்பட்ட தப்பை செஞ்சுட்டு தான் சகோதரனிடத்துலேயே வந்து இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறான். இதனால தான் நோவா 9:10 சொல்கிறாரு, கானான் சபிக்கப்பட்டவன் தான் சகோதரர் எல்லா இடத்திலும் அடிமைகளுக்கு அடிமையாக இருப்பான் என்று சபிக்கிறார். வேதத்தில் முதன் முதல்ல ஓரின சேர்க்க பாவத்தை செஞ்ச ஆள் சொல்லி நம்ம பார்த்தோன்னா அது இந்த காம் தான்.